தாம்பரம் அருகே வீட்டு வாசலில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. காருடன் செல்போனும் தீப்பிடித்து எரிந்துள்ளது. சென்னை தாம்பரம் அடுத்த பழைய பெருங்குளத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் இருபத்தி எட்டு வயதான அஜித் இன்று காலை தனது காரை விட்டு வாசலில் நிறுத்திவிட்டு சென்றபோது திடீரென காரின் முன்பக்கத்திலிருந்து கரும்புகை வந்ததுடன் தீப்பிடித்து எரிய தொடங்கியது. இதனால் அதிர்ச்சியடைந்த அஜித் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்த பின்னர் அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் தீயை அணைக்க முயன்றனர். ஆனால் காரின் முன்பக்கம் மளமளவென எரிய தொடங்கியது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். ஆனால் காரின் முன்பக்கம் முழுவதுமாக தீயில் கருகியது. மேலும் காரில் வைக்கப்பட்டிருந்த அஜித்தின் செல்போனும் தீயில் கருகியது. சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடத்திய விசாரணையில் காரில் ஏற்பட்ட தீப்பொறியே விபத்திற்கு காரணம் என்று தெரியவந்துள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.